ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்த பிள்ளையரசே நீ பேயை பிடித்து முலை உண்ட பின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன் ஒளி உடை திருவெள்ளறை ஒளி உடை வெள்ளறை நின்னாய் பள்ளிகொள் போது இது ஆகும் பரமனே காப்பிடவாராய். கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்த பிள்ளையரசே நீ பேயை பிடித்து முலை உண்ட பின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளறை நின்னாய் பள்ளிகொள் போது இதுவாகும் பரமனே காப்பிடவாராய். கள்ளச்சகடும் மருதும் இவெல்லாம் ஒரு வஞ்சனையோடு வந்தார்கள். கள்ளமாக வந்த சகடாசுரனையும் இரண்டு மருதுகளையும் யமனார்ஜுனங்களாக வந்த இரண்டு மருத மரங்களையும் கலக்கழிய அவர்களுடைய கட்டுக்குலையும்படி உதை செய்து உதை செய்த வாறு உதவி செய்த பிள்ளையரசே பிள்ளை பிள்ளைத்தன்மை கொண்ட பெருமையனே பிள்ளை அரசே அப்படின்னு. இதெல்லாம் சின்ன குழந்தைகள் செய்கிற காரியமாங்கிறது வேறு விஷயம். கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்த பிள்ளையரசே நீ பேயை பிடித்து முலை உண்ட பின்னை, அர்த்தமானது பூதனையினுடைய நஞ்சு கலந்த முலையை நீ உண்ட பின்னப்புறம் உள்ளவாறு ஒன்றும் அறியேன், எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நீ குழந்தையா பெரிய மனுஷனா என்னென்ன காரியம்லாம் செய்கிற இப்படி அப்படின்னு இந்த இந்த அர்த்தத்தை அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. இந்த மூணு இந்த கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்த பிள்ளையரசே அது ஒரு காரியம். நீ பிள்ளை பிடித்து முலை உண்ட பின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன். சகடத்தை உதைத்தாய், மருத மரங்களை தள்ளினாய், பூதனையின் முலை உண்டு அவள் உயிரை எடுத்தாய் அப்படிங்கிற இந்த மூணு காரியத்தை பார்த்தப்புறம் நீ யாருன்னு எனக்கு தெரியல. உள்ளவாறு ஒன்று அறியேன், உள்ளபடி எனக்கு ஒன்றும் அறிகினேன் இல்லை. ஒளியுடை வெள்ளறை நின்னாய். ஒளியுடை அர்த்தமாவது சாதாரணமாக பிரகாசிக்கின்ற வெள்ளறை திருவெள்ளறையில் நின்றிருக்கும் பெருமானே. பள்ளிகொள் போது இதுவாகும், இது தூங்குற டைம், படுத்து உறங்குற வேலையாகும். பரமனே காப்பிடவாராய், பரமனே பரந்தாமனே நீ காப்பிடவாராய், உன்னை காப் நான் காப்பிடும்படியாக வாராய். அதான் அர்த்தம். வசனம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்த பிள்ளையரசே நீ பேயை பிடித்து முலை உண்டபின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளறை நின்னாய் பள்ளிகொள் போது இதுவாகும் பரமனே காப்பிடவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.